காணொலியின் மூலமாக பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களே, ஆங்காங்கு பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய, காணொலியின் மூலமாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, முதன்மைச் செயலாளர் திரு சத்யபிரதா சாஹூ, தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, முதன்மைச் செயலாளர் திரு சத்யபிரதா சாஹூ ஐஏஎஸ் அவர்களே, கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர் திரு நந்தகுமார் ஐஏஎஸ் அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, முதல்வர் மருந்தகம் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மருந்தாளர்களே, தொழில் முனைவோர்களே, அரசு உயர் அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கல்வியும் மருத்துவமும் தான் நம்மோட திராவிட மாடல் அரசினுடைய இரு கண்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழ் தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்கவும், சிறந்த மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கி அனைவருக்கும் தரமான மருத்துவம் கிடைக்கக்கூடிய வகையில் உறுதி செய்யவும் பல்வேறு திட்டங்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய தலைமைச் செயலாளர் குறிப்பிட்டு சொன்னது போல கடந்த ஆகஸ்ட் பதினைந்து விடுதலை நாள் நிகழ்ச்சி கோட்டையிலே நடைபெற்ற போது, கொடியேற்றி உரையாற்றும் போது, ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் முதல் கட்டமாக ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்று அறிவித்தேன். அந்த அறிவிப்பு இன்னைக்கு செயல்பாட்டுக்கு வர்றது பெரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நம்முடைய அரசு சாதாரண சாமானிய மக்களுக்கான அரசு என்பதற்கு அடையாளம்தான் இந்த முதல்வர் மருந்தக திட்டம். பொதுமக்கள் தங்களுக்கான மருந்துகளை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியது நிலைய மாற்றணும், அவங்களுடைய சுமையை குறைக்கணும்னு இந்த மருந்து இந்த மருந்தகங்களை நாங்கள் திறப்பதற்கு திட்டமிட்டோம். சுகர், பிபி என்ன சொல்ல என்று சொல்லப்படக்கூடிய நீரிழிவு, ரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புகளுக்கு தொடர்ந்து அதிக அளவு மருந்துகளை வாங்க வேண்டிய இருக்கிற காரணத்தால் அதிகமான செலவாகுதுன்னு பலரும் கவலைப்பட்ட காரணத்தினால இந்த மருந்தகங்களை திறக்க நாங்கள் திட்டமிட்டோம். சொன்ன மாதிரியே இன்னைக்கு ஆயிரம் மருந்தகங்களை திறந்திருக்கிறோம். இந்த மருந்தகங்களை சிறப்பாக செயல்படுத்த மருந்தாளர்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் மானியம் மற்றும் தேவையான கடனுதவியை அரசு வழங்கியிருக்கு. இந்த மருந்தகங்களை அமைக்க விருப்பம் உள்ள பிஃபார்ம், டிஃபார்ம் முடிச்சவங்க கிட்ட இருந்தும் இல்ல அவங்க ஒப்புதலோடு தொழில் முனைவோர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் கிட்ட இருந்தும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தொழில் முனைவோருக்கு மூன்று லட்சம் ரூபாயும் கூட்டுறவு சங்கமா இருந்தா ரெண்டு லட்சம் ரூபாயும் மானியமாக வழங்கப்படுது. உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்ள ரொக்கமாகவும் மருந்துகளாகவும் வழங்கப்பட்டிருக்கு. அதோட முதல்வர் மருந்துகளுக்கு தேவைக்கேற்ப உடனடியாக அனுப்புகிற வகையில மாவட்ட மருந்து கிடங்குகளிலிருந்து மூணு மாசத்துக்கு தேவையான மருந்துகளோட இருப்பு பராமரிக்கப்படுது. சாலிகிராமத்தில் தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகத்தால மத்திய மருந்து கிடங்கு அமைக்கப்பட்டிருக்கு. முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல மாவட்ட மருந்து கிடங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. மாவட்ட மருந்து கிடங்குகள்ல அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளான ஏசி, குளிர்சாதன பெட்டி, ராக்குகள் மற்றும் கணினி எல்லா வசதிகளும் அமைக்கப்பட்டிருக்கு.
மற்றும் தேவைப்பட்டியல் பெறப்பட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மருந்துகளை வாகனங்கள் மூலம் இந்த முதல்வர் மருந்துகளுக்கு அனுப்பி வைக்க வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. முதல்வர் மருந்தகங்கள் சிறப்பாக பணியாற்றும் வகையில மருந்தாளர் மற்றும் தொழில் முனைவோருக்கு மூன்று கட்டமா பயிற்சியும் வழங்கப்பட்டிருக்கு. இதனால பிஃபார்ம் டிஃபார்ம் படித்த ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த முதல்வர் மருந்தகங்கள்ல சிறப்பு என்னன்னு கேட்டால், இங்க பொதுமக்களுக்கு இருபத்தைந்து விழுக்காடு வரை தள்ளுபடி வழங்கப்படுது. இதனால தனியார் மருத்துவமனைக்கு செல்லும் பொதுமக்களுக்கு அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நீரிழிவு, ரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புக்கு ஆளாகி இருக்கக்கூடிய அவர்களுக்கு மருந்துகளை குறைந்த விலையில் முதல்வர் மருந்தகங்களே வாங்கி பயன்பெற முடியும். இந்த திட்டத்தை மிக சிறப்பா செயல்படுத்தி காட்டியிருக்கக்கூடிய மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களுக்கும் துறையினுடைய அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க செஞ்சிருக்கக்கூடிய பணி உயிர்காக்கும் பணி. அதனால் தான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திராவிட மாடல் அரசு என்பது சாதாரண சாமானிய மக்களின் நன்மைக்காக எண்ணற்ற திட்டங்களை தீட்டி வரக்கூடிய அரசு. நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ கொரோனா என்கிற பெரும் தொற்று, நோய் தொற்று பரவி இருந்த காலம். அப்போ மக்களுக்கு தடுப்பூசி செலுத்துறதுக்காக பல சிறப்பு முயற்சிகள் எடுத்தோம். வாரந்தோறும் மாபெரும் தடுப்பூசி முகாம்கள் நடத்தி எந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட்டு கோவிட் பெருந்தொற்றை கட்டுப்படுத்தணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ தடுப்பூசிக்கு தகுதியானவங்கள எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது விழுக்காடு மக்களுக்காகத்தான் முதல் தவணை தடுப்பூசியும், ரெண்டு புள்ளி எட்டு நாலு விழுக்காடு மக்களுக்கு இரண்டாம் தவணை தடுப்பூசியும் போடப்பட்டிருந்துச்சு. ஆனா நம்மளோட சீரிய முயற்சிகளால ஏழே மாதங்கள்ல இந்த நிலையை மாத்தி எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது அஞ்சு விழுக்காடு மக்களுக்கு முதல் தவணை தடுப்பூசியும், அறுபது புள்ளி ஏழு ஒன்று விழுக்காடு மக்களுக்கு இரண்டாவது தவணை தடுப்பூசியும், எட்டு கோடியே ஐம்பத்தி லட்சம் தடுப்பூசிகள் போடப்பட்டுச்சு. ஓராண்டுக்குள்ள எல்லோரும் ரெண்டு தவணை தடுப்பூசியும் போட்டு பூஸ்டர் தடுப்பூசியும் போட்டு மக்களை காப்பாற்றணும். கொரோனாவால பாதிச்சவங்களை காப்பாற்ற துணையா நம்ம அரசு இருக்குன்னு உணர்த்த நானே கோவைக்கு சென்றிருந்த போது கொரோனா வார்டுக்குள்ள போனேன்.
நம்ம மாசு மட்டும் இல்லை, அமைச்சராக இருக்கக்கூடிய, இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மாசு மட்டும் இல்லை, அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களாக செயல்பட்டதை நாடே பார்த்துச்சு. இந்த அடிப்படையில இருந்து உருவானதுதான் மக்களை தேடி மருத்துவ திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திருச்சியில நடைபெற்ற மாபெரும் கூட்டத்தில் பத்தாண்டுகளுக்கான தொலைநோக்கோடு ஏழு உறுதிமொழிகளை கொடுத்தேன். அதுல ஒண்ணுதான் அனைவருக்கும் உயர்தர கல்வி மற்றும் உயர்ந்த மருத்துவம். அந்த தொலைநோக்கோட ஒரு பகுதி தான் மக்களை தேடி மருத்துவம். மருத்துவமனை தேடி மக்களை போகக்கூடிய அந்த சூழலை மாற்றி மக்களை தேடி மருத்துவம் செல்லும் காலத்தை உருவாக்கி இருக்கிறோம். ரெண்டு கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு இந்த திட்டத்தில் சிகிச்சை வழங்கி இருக்கிறோம். இதே போலத்தான் பாதங்களை பாதுகாப்போம், இதயம் காப்போம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டுன்னு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி ஏராளமான மக்களோட உயிரையும் உடல்நலத்தையும் பாதுகாக்கிறோம். குழந்தைகள், மாணவர்கள், மகளிர், இளைஞர்கள்னு, முதியவர்கள்னு ஒவ்வொரு மக்களோட தனித்தனி தேவைகளை உணர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு தரோம். இந்த அணுகுமுறையால தான் சமூக வளர்ச்சியில தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இன்றைக்கு வளர்ந்து கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. வறுமையின்மை, பட்டினி ஒழிப்பு, தரமான கல்வி, பாலின சமத்துவம், தூய்மையான குடிநீர், குறைந்த விலை வேலை வாய்ப்பு, பொருளாதார குறியீடு, தொழில் உட்கட்டமைப்பு, சம வாய்ப்புகள், அமைதி, மருத்துவம், மக்கள் நல்வாழ்வு, நுகர்வு, உற்பத்தின்னு எல்லா குறியீடுகளிலும் தமிழ்நாடு சிறந்து விளங்குதுன்னு இதெல்லாம் நமக்கு நாமே வாசிக்கிற பாராட்டு பத்திரங்கள் கிடையாது. ஒன்றிய அரசோட நிதி ஆயோக் புள்ளி விவரங்களே சொல்லுது. நாட்டுக்கே முன்மாதிரியா வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயணம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், காலை உணவு திட்டம்னு முற்போக்கான தொலைநோக்கான நாட்டுக்கே முன்னோடியான அத்தனை திட்டங்களையும் பல்வேறு நிதி நெருக்கடிகளுக்கு இடையில தான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். மத்திய அரசுன்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒன்றிய அரசோட நெருக்கடி இருந்தாலும் அந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில அதை பத்தி கவலைப்படாம தமிழ்நாட்டு நலன்கள் மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மேல நம்பிக்கை வச்சு இந்த திட்டங்களை நாங்கள் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.